கோவை அரசு கலைக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரவேற்பு. மேற்கு தமிழகத்தின் கல்வி கோட்டையாக இருக்கும் கோயம்புத்தூர் அரசு கலைக்கல்லூரி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கோயம்புத்தூர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கில வெர்னாகுலர் பள்ளியாக தொடங்கி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் முதன்மை கல்லூரியாக உயர்ந்தது. கல்வி தரத்தால் பெருமை பெற்ற இந்த கல்வி நிறுவனத்தை பலரும் மேற்கு தமிழகத்தின், கிழக்கு கேரளாவின் மற்றும் தெற்கு கர்நாடகாவின் ஆக்ஸ்போர்ட் என குறிப்பிடுவது வழக்கம்தான். இந்த ஆண்டுக்கான சேர்க்கைக்கான விண்ணப்பங்களில் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு உள்ளன. அதில் மிக தேர்ந்த ஆயிரத்தி எண்ணூறு மாணவர்கள் சரியான தேர்வுகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்களுக்கு கல்லூரி நிர்வாகம் சார்பில் சிறப்பான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு தங்கள் துறைகளை நடத்தும் பேராசிரியர்கள் குறித்த அறிமுகம் செய்யப்பட்டது. மேலும் பேராசிரியர்கள் மாணவர்களுக்கு ரோஜா மலர்களை வழங்கி அன்புடன் வரவேற்று அவர்களது கல்வி பயணத்துக்கு சிறப்பான தொடக்கத்தை அளித்தனர். பூக்களை பெற்ற மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் வகுப்பறைகளை நோக்கி சென்றனர். இந்த கல்வி நிறுவனத்தில் கல்வி பயின்றோர் இன்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள், ஐ ஏ எஸ் அதிகாரிகள், போலீஸ் கமிஷனர்கள், தொழில் அதிபர்கள், அமைச்சர்கள், எம் பி, எம் எல் ஏக்கள் என சமுதாயத்தின் பல முக்கிய நிலைகளில் விளங்குகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்லூரியை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும். தற்பொழுது நீங்கள் வெயிலில் நிற்கிறதுனால நாங்கள் அதிகம் பேசலை. இப்போ வந்து நமது கல்லூரியின் முதல்வர் அவர்கள் உங்களுக்கு வாழ்த்துரை வழங்குவார்கள். நமது கல்லூரியின் முதல்வரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நமது கல்லூரியின் முதல்வர் மட்டுமல்ல, நமது கல்லூரியின் முகவரியும் கூட முனைவர் எழிலி அம்மா அவர்கள். எந்த இன்னல் வந்தாலும், எந்த சிக்கல் வந்தாலும், எந்த சந்தோஷம் வந்தாலும் நமது முதல்வர் முகத்தில் அந்த புன்னகை மாறவே மாறாது. அற்புதமான முதல்வர் அவர்கள் உங்களிடம் தற்பொழுது உரையாற்றுவார்கள், வாழ்த்துரை வழங்குவார்கள்.
செய்வார்கள். அதன் பின் நீங்கள் கலைந்து செல்லலாம். நன்றி.
என்னுடைய பெயர் எஸ் பொன்னுசாமி, வேதியியல் துறை தலைவர்.
ஸோ என்னுடைய பெயர் முனைவர் எல் ராபர்ட், கணிப்பொறி அறிவியல் துறை தலைவர். உங்கள் அனைவரையும் எங்கள் கல்லூரி சார்பாக, எங்கள் துறை சார்பாக வரவேற்கிறோம். உங்களோட இந்த படிப்பானது நல்லபடியாக இருந்து உங்களுடைய நம்முடைய முதல்வர் அம்மா கூறியது போல இந்த கல்லூரியை விட்டு நீங்கள் செல்லும் பொழுது ஒரு பிரகாசமான சூரியனை போல், சந்திரனை போல் வெளியில் செல்ல நான் இறைவனை வேண்டுகிறேன்.
நான் முனைவர் கனகராஜ், அரசியல் அறிவியல் துறை தலைவர். ஒரு இலவச ஐஏஎஸ் பயிற்சி மையத்தை நடத்தி வருகின்றேன். உங்களை ஐஏஎஸ் நல்ல வெற்றி பெற வேண்டும் என்று நமது கல்லூரி சார்பாக வாழ்த்துகிறேன்.
ஸோ எனது பெயர் லோ முனைவர் லோகநாதன், தகவல் தொழில்நுட்பவியல் துறை அஹ், த- தலைவர்.
I welcome you all for your successful career in the days to come. Thank you.
என்னோட பெயர் முனைவர் ஆர் பிரபு, வணிக நிர்வாகியல் துறை தலைவர். ஆல்.
சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் அஹ், வீட்டிற்குள் அழைப்பார்களோ அதுபோல இந்த கல்லு கல்லூரிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளையும் தாய்மை உள்ளத்தோடு இங்கிருக்கிற இங்கிருக்கக்கூடிய அனைத்து பேராசிரியர்களும் வரவேற்கிறோம், பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அந்த பெற்றோர்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள். நிச்சயம் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவார்கள் என்று கூறி இறைவனை பிரார்த்தித்து இந்த செல்வங்களை நாங்கள் சிற்பிகளாக செதுக்கி அவர்களை இறை வடிவத்தில் கொண்டு வந்து உயர்ந்த பதவியில் உட்கார வைப்போம் என்று இந்த தருணத்தில் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய தருணமாக கூறிக்கொண்டு அனைத்து மாணவ செல்வங்களும் ஒழுக்கமும் கல்வியும் சிறந்த பண்பும் பெற்று பெற்றோர்களுக்கு எப்போதும் உண்மையாக இருங்கள். அவரை.
அதனால தோல்வி பா- எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு முனைப்போடு செயல்படுங்கள். I am Major Zakir Hussain.
ஒரு யூனிட்டுக்கு நூறு பேர் தான் சேர முடியும். முதலாம் ஆண்டு மாணவர்கள் நான்கு யூனிட்டுக்கும் நானூறு பேர் சேரலாம். இந்த முறை எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதுனால நம்ம கல்வியில நீங்க சிறந்து விளங்கி இருக்கிறீங்க, அதனாலதான் இந்த கல்லூரியில இடம் கிடைச்சிருக்குது. அதே போல சமூக பணியிலும் நாம் ஒன்றிணைந்து பணியாற்றுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் தேவை. நீங்கள் வழங்குவீர்கள் என்று நான் மனதார நம்புகின்றேன். அந்த அளவிலே நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக உங்களை அலகு ரெண்டின் சார்பாக வருக வருக என்று இனிதே வரவேற்கின்றேன். நன்றி.
மாணவர்கள் அவர்கள் துறைக்கு செல்லலாம். ஆ, மாணவர்கள் சிறிது நேரம் கழித்து ப- மாணவிகள் சென்ற பிறகு மாணவர்கள் செல்லலாம். மாணவிகள் நீங்க அவங்க உங்க டிபார்ட்மெண்ட் போங்கப்பா. கொஞ்சம் வழி விடுங்கண்ணா.